அமைகின்ற களங்கள் அடுக்கடுக்காக வந்தாலும் அவற்றுக்கெல்லாம் அஞ்சாமல் கண் துஞ்சாமல் வாகை பூக்களை ஏந்தி வருகின்ற வெற்றி சூரியன், அஞ்சுகத்தாய் பெற்றெடுத்த பொன்னியின் புதல்வன், வஞ்சகத்தால் நெருங்குணாத வலிமையின் ஜீவ ஊற்று, எங்கள் நெஞ்சகத்தில் பொன்மலராய் புகழ்மணியாய் இமை பொழுதும் நீங்காமல் கொலுவித்திருக்கும் ஆருயிர் அண்ணன், தமிழகத்தின் முதலமைச்சர், ஆறாவது மாநில மாநாட்டின் தலைவர் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்களே, இனமான போர் முரசமாம் எங்களின் பொதுச் செயலாளர் அண்ணன் பேராசிரியர் அவர்களே, பொருளாளர் அண்ணன் சாதிக் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அண்ணன் நாஞ்சிலார் அவர்களே, நாடாளுமன்றத்தில் எனது ஆசானும் மைய அரசின் அமைச்சருமான அண்ணன் மாண்புமிகு முரசொலி மாறன் அவர்களே, அண்ணன் அன்பில் அவர்களே, அண்ணன் மன்னை அவர்களே, வரவேற்பு குழு தலைவர் அவர்களே, மாநாட்டு நிர்வாகிகளே, இளைஞர் அணியின் தளபதி அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, மாவட்ட செயலாளர்களே, தலைமை கழக செயலாளர்களே, புதிய சரித்திரம் தீட்டுவதற்காக அலைகடல் போல் திரண்டிருக்கின்ற தமிழ் பெருமக்களே, தாய்மார்களே, கழக தோழர்களே, இயக்கத்தின் ஈட்டி முனைகளாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர் பட்டாளத்தைச் சேர்ந்த செயல் வீரர்களே, வணக்கம். உலகை குலுக்கிய புரட்சிகள், சிந்தனையில் கிளர்ச்சி ஏற்படுத்துகின்ற தலைப்பு. பொருத்தமான இடத்திலே இந்த தலைப்பினை பேசுகின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கிய என் தலைவனுக்கு நன்றி. ராணுவ மைதானத்திலே நின்று பேசுகிறேன்.
துப்பாக்கிகளிலே இருந்து வெடித்து கிளம்புகின்ற கனல் தெரிக்கின்ற தோட்டாக்கள் இலக்கை குறியாக சென்று தாக்குகின்றதா என்று ராணுவ சிப்பாய்கள் பரீட்சித்து பயிற்சி பெறுகின்ற மைதானத்திலே நின்று பேசுகிறேன். ஐம்பத்தி இரண்டு ஆண்டு காலம் தன் வாழ்க்கையை போராட்ட கள வேள்வியாக, தியாக வேள்வியாக ஆக்கிக் கொண்ட தலைவனுக்கு முன்னாலே நின்று பேசுகிறேன். காக்கி சட்டை அறியாத ராணுவ சிப்பாய்களாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீரர் கூட்டத்துக்கு முன்னாலே நின்று பேசுகிறேன். நூற்பாலைகளில் நவீன சாதனங்களை புகுத்தியதாலே ஏற்பட்ட தொழிற் புரட்சி இங்கிலாந்திலே. அறியாமை எனும் அந்தகாரத்திலே இருந்து அறிவியல் வெளிச்சத்துக்கு வந்த உலகம் சந்தித்த விஞ்ஞான புரட்சிகள். அதுபோல மடமையை விரட்டி மௌடீகத்தை சாய்த்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே உருவிய வாளுடன் அரேபிய வெளிகளிலே புதிய மார்க்கத்தை நிறுவிய முகமது நபியும் ஒரு கையிலே பைபிளும் இன்னொரு கையிலே வாளுமாக மத குருமார்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து முரசு கொட்டிய மார்ட்டின் லூதரும் நடத்திய மத புரட்சிகள். இப்படி உலகம் பல புரட்சிகளை சந்தித்திருக்கிறது என்று சொன்னாலும் உலகத்தை குலுக்கிய புரட்சிகள், ரத்தம் பொங்கிய புரட்சிகள். குத்தீட்டிகளின் ஓசை, குதிரைகளின் குளம்படி சத்தம், தேர் சக்கரங்கள் புரளுகின்ற ஒலி, மேளங்களின் பிளிரல், துப்பாக்கிகளின் சலசலப்பு, பீரங்கிகளின் கர்ஜனை, இவற்றையே சங்கீதமாக கொண்ட ரத்தம் பொங்கிய புரட்சிகள். புரட்சி என்பது ஒரு எரிமலை. அது வெடித்ததற்கு பின்னரே அதிலே இருந்து சீறி பாய்கின்ற அக்கினி குழம்புகள் அதுவரை கட்டப்பட்டிருந்த அமைப்புகள் அனைத்தையும் படு சூரணமாக்கி சாம்பலாக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாகும். புரட்சி என்பது ஒரு பூகம்பம். அனைத்தையும் தலைகீழாக மாற்றி போடுகின்ற அதிர்வு அலைகளின் வெளிப்பாடு. புரட்சி என்பது ஒரு பிரளயம். அது நூற்றாண்டுகளின் தடைகளை தகர்த்து வரலாறு வகுத்திருந்த வரப்புகளை நிர்மூலமாக்கக்கூடிய வல்லமை பெற்றதாகும். புரட்சி என்பது ஒரு சூறை காற்று. அதன் வேகத்தை கணக்கிட முடியாமல் சிக்கியவர்களையும் சிக்கியவர்களையும் சின்னாபின்னமாக்கக்கூடிய சக்தி பெற்றதாகும். அப்படிப்பட்ட உலகை குலுக்கிய புரட்சிகள், அடிமை விலங்குகளை உடைப்பதற்காக ஆயுதம் ஏந்திய புரட்சிகள், ரத்தம் பொங்கிய புரட்சிகள். அவற்றின் தொடக்கம் கிறிஸ்துநாதர் பிறப்பதற்கு எழுபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் ரோம சாம்ராஜ்யத்தில், அதுதான் உலகம் என்று கருதப்பட்ட ரோம சாம்ராஜ்யத்திலே ஸ்பார்டாகஸ் என்கின்ற அடிமை வீரனால் நடத்தப்பட்டது.
சீமான்களும் சீமாட்டிகளும் அரண்மனை பிரபுக்களும் அவர்களின் ஆரணங்களும் கண்டு கழித்து ரசித்து ஆனந்திப்பதற்காக அமைக்கப்பட்ட பந்தய மைதானங்களில் பசியோடு இருக்கின்ற சிங்கங்கள், நீங்களும் பசியோடு இருக்கின்றீர்கள். களம் காணும் சிங்கங்கள், பட்டினி போடப்பட்ட சிங்கங்கள், கட்டுமஸ்தான உடல் வலிவு கொண்ட அடிமைகளோடு மோதச் செய்து அந்த அடிமைகளை கடித்து குதறி தின்று புதிப்பதை கண்டு ரசிக்கக்கூடிய அந்த காலத்தில் ஒரு நாள் பந்தய மைதானத்துக்குள்ளே ஸ்பார்டாக்கஸ் பட்டினி போடப்பட்ட சிங்கத்தை எதிர்த்து அனுப்பப்பட்டார். அவன் மீது சிங்கம் சீறி பாய்ந்தது. சீறி பாய்ந்த சிங்கத்தின் வாயை இரண்டாக பிளந்தெறிந்தார். அதுவரை ரசித்துக் கொண்டிருந்த சீமான்களும் சீமாட்டிகளும் அதிர்ச்சியுற்றார்கள். நொடி பொழுதில் வானளாவிய மதிலை தாவினார். கையில் கிடைத்த ஆயுதங்களை சிப்பாய்களிடமிருந்து பறித்தார். எதிர்த்தவர்களை இடறி எறிந்தார். சிறைச்சாலையை உடைத்தார். அடிமைகளை விடுதலை செய்தார். ஆறாயிரம் பேர் கொண்ட பட்டாளத்தை திரட்டினார். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, இருபத்தி நாலு மாதங்கள் ரோம சாம்ராஜ்யத்தை எதிர்த்தவன் புரட்சி நடத்தினான். வெசுவியஸ் பள்ளத்தாக்கிலே இருந்து ரோம சாம்ராஜ்யத்தை நடுங்க செய்தார். நூறு மடங்கு வலிமை கொண்ட ரோம சாம்ராஜ்யத்தின் ராணுவம் இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு எழுபத்தோராம் ஆண்டில் ஸ்பார்டகஸின் படையை தோற்கடித்து அந்த பெரு வீரரையும் அவனோடு களத்துக்கு வந்த வீரர்கள் அனைவரையும் ஆசியன் சமவெளி சாலையில் வரிசையாக ஆறாயிரம் சிலுவை மரங்களை நடச் செய்து அந்த சிலுவை மரங்களில் உயிரோடு அந்த ஆறாயிரம் வீரர்களை சிலுவையில் அறைந்தார்கள். அவர்களின் ரத்தம் அந்த சிலுவைகளை நனைத்தது. அடக்கப்பட்டது என்று சொன்னாலும் ரோம சாம்ராஜ்யம் அதிர்ச்சிக்குள்ளானது. வரலாற்றின் விசித்திரம், சரியாக நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் வேந்தர்களையும் வேதவாரர்களையும் விசனத்துக்குள்ளாக்கிய இயேசுநாதரையும் அதுபோல சிலுவையில் அறைகின்ற காட்சியை மனிதகுலம் சந்தித்தது. அரண்மனை அதிகாரத்தை வைத்து மக்களை அடக்கி ஆளலாம் என்று கொடுங்கோல் மன்னன் வரி விதித்த காலத்திலே அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாத படை வீரர்களும் பிரபுக்களும் வாழ்முறையில் ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்தாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் மன்னனிடம் உரிமை பெற்று பெற்றார்களே.
அந்த மகா சாசனம் என்கின்ற மேக்னா கார்ட்டா அது பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு அரண் அமைந்திருக்கிறது என்பதை கூட மறந்துவிட்டு சார்லஸ் மன்னன், நான் ஆண்டவனின் பிரதிநிதி, நான் மகேசனின் பிரதிநிதி, என்னை கேள்வி கேட்பதற்கு எவருக்கு உரிமை இல்லை, நான் தெய்வீக உரிமை பெற்றவன் என்று மக்களை வாட்டத் தொடங்கிய நேரத்தில் படை வீரர்கள் மீண்டும் பொங்கி எழுந்து ஆலிவர் கிராம்வெல் தலைமையில் பெரும் புரட்சியை நடத்தி சார்லஸ் மன்னனை தோற்கடித்து வீதிக்கு இழுத்துக் கொண்டு வந்து அரண்மனை உச்சத்திலே அவனது தலையை துண்டாடினார்கள். சார்லஸ் மன்னனுடைய தலை துண்டாடப்பட்ட போது அந்த ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் ஐரோப்பிய கண்டத்து அரசர்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. சரியாக நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் உலக வரலாற்றை மாற்றி அமைத்ததும் அகிலத்தை ஸ்தம்பிக்க செய்ததுமான பிரெஞ்சு புரட்சி பிரெஞ்சு தேசத்திலே ஏற்பட்ட போது மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான். Man is born free, but he is everywhere in chains. அவன் அடிமை விலங்குகளால் பூட்டப்பட்டிருக்கின்றான் என்று ரூசோ எழுப்பிய முழக்கம். என்னை சிப்பாய்கள் சிறைச்சேதம் செய்யட்டும், மத குருமார்கள் என்னை சவுக்கால் அடிக்கட்டும், ஆனால் என் உடலில் ஜீவன் இருக்கின்ற வரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று முழக்கமிட்டுக் கொண்டிருப்பேன் என்று வெடிகுண்டனைய வார்த்தைகளை எடுத்து வீசினானே வால்டேரும் எரிமலை என வெடிக்க இருந்த பிரெஞ்சு புரட்சியை துரிதப்படுத்தினார்கள். பூலோகத்திலே வாழ்வதற்கு லூயி மன்னன் வரி வசூலித்தார். பாராளுமன்றத்தின் வாசல் பார்ப்பதற்கு மதகுருமார்கள் வசூலித்தார்கள். விவசாயிகளும் பாட்டாளிகளும் வாழ்வதை விட சாவதுமே என்று நாட்களை நகர்த்திக் கொண்டிருந்தார்கள். இந்த கட்டத்திலேதான் பேரறிஞர் அண்ணா சொன்னாரே, புரட்சியின் திறவுகோல் பட்டினிதான், அதற்கு முன்னால் அரண்மனை அதிகாரம் செல்லுபடியாகாது என்று சொன்னாரே, அந்த புரட்சி வெடித்தது. அந்த புரட்சி வெடித்ததன் அடையாளமாகத்தான் வெர்சேல்ஸ் மாளிகைக்கு வருகிறே, பட்டினி பட்டினி பசி பசி, எங்களுக்கு ரொட்டி துண்டுகள் வேண்டும் என்று மக்கள் குமுறி வந்த போது ஆஸ்திரிய நாட்டிலே இருந்து கொண்டு வந்த அழகி மேரி அன்டாயினட் லூயி மன்னனுடைய மகாராணியாக பக்கத்திலே ஒய்யாரமாக உப்பரிகையிலே நடந்து வர, ரொட்டி கிடைக்கவில்லையா, கேக் சாப்பிடுங்கள் என்று வேந்தனும் அவன் மனைவியும் எடுத்துச் சொல்ல, ரொட்டிக்கே வழி இல்லையே, கேக் வாங்க நாங்கள் எங்கே செல்வது என்று மக்கள் சினந்து இதயத்தின் வேதனையை கொட்டிய போது கேக் கிடைக்காவிட்டால் என்ன, குதிரைகள் மேய்கின்ற புல்வெளிகள் இருக்கின்றன, புல்லை சாப்பிடுங்கள் என்று மன்னன் மீண்டும் சொல்ல, வெடிமருந்து கிடங்காக இருந்த பாரிஸ் நகரத்தில் இந்த சம்பவம் ஒரு தீக்குச்சியை கிழித்து போட்டது. பாஸ்டேல் சிறைச்சாலை உடைக்கப்பட்டது. அடிமைகளின் கைகளில் ஆயுதங்கள், மண் குடிசைகள், மாளிகைகளை பார்த்து கெக்கடி கொட்ட ஆரம்பித்தன. வீதிக்கு இழுத்து வரப்பட்டார் வேந்தன் லூயி மன்னன், அவன் மனைவி தெருக்களில் இழுத்துக் கொண்டு வரப்பட்டார்கள். உலகம் நடுங்குகின்ற ஒரு ரத்த புரட்சியாக பாரிஸ் நகரத்தின் வாசல்களில் தலைவெட்டு பொறி கில்லட்டின் அங்கே அமைக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கானோர் சிறைச்சேதம் செய்யப்பட்டார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் லூயி மன்னனுடைய தலை வெட்டப்பட்டு அந்த தலையை தூக்கி வைத்துக் கொண்டு பிரெஞ்சு நாட்டு புரட்சியாளர்கள் சொன்னார்கள், ஐரோப்பிய அரசர்களே, இதோ உங்களுக்கு முன்னால் எங்கள் நாட்டு மன்னன் தலையை வீசி எறிகிறோம் என்று முழக்கமிட்டார்கள். ஐரோப்பிய கண்டம் நடுங்கியது. மின்னல் வேகத்திலே திடுக்கிடும் சம்பவங்கள். அந்த புரட்சிக்கு தலைமை தாங்கிய ரோபஸ்பியர் ஓராண்டு காலம் கழித்து அதே தலைவெட்டு பொறியிலே வைத்து அவன் தலையும் துண்டாடப்பட்டது. இதை கண்டு நடுக்கமுற்ற ஐரோப்பிய கண்டம், அங்கே வாழ்ந்த மன்னர்கள் படைகளை அனுப்பினார்கள். பிரிட்டனும் ரஷ்யாவும் ரஷ்யாவும் சார்தீனியாவும் ஆஸ்திரியாவும் படைகளை அனுப்பிய போது படையெடுப்பை தடுத்து நிறுத்துவதற்கு ஆற்றல் மிக்க வீரர் ஒருவன் தேவைப்பட்டார். அவன்தான் கார்சிகாவிலே பிறந்த பெருவீரன் நெப்போலியன். பிரெஞ்சு புரட்சியில் எடுத்த குழந்தை என்று வர்ணிக்கப்பட்டார். அவன் எதிரி நாட்டு படைகளை தடுத்து நிறுத்தினான். பிரெஞ்சு நாட்டுக்கு வெற்றி தேடிக் கொடுத்தான். பெரிய செய்திலே பல வெற்றிகளை உருவாக்கினான். அவன் மாஸ்கோவுக்கு படையெடுத்து சென்றான். தோற்று திரும்பினான். கண்களிலே கண்ணீர். பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வீரர்களை பறிகொடுத்து விட்டு அவன் தோற்றோடி திரும்பினான். அவன் தோற்று திரும்பிய பொழுது ஆட்சி நடத்தியவன் யார் சக்கரவர்த்தி? எங்கே? சோவியத் ரஷ்யாவிலே. சரியாக நூறு வருடங்களுக்கு பிறகு அதே ஜார் சக்கரவர்த்தியின் வழியிலே வந்த ஜார் நிக்கோலஸினுடைய அரண்மனைக்கு முன்னால் மாரிக்கால் அரண்மனையை நோக்கி படையெடுத்தார்கள் மக்கள். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் படையெடுத்து சென்றார்கள். ஆயுத போராட்டம் நடத்த அல்ல, நீதி கேட்பதற்காக. அவர்கள் கைகளில் பைபிள் இருந்தது. அவர்கள் கைகளில் மன்னனுடைய உருவச் சின்னம் இருந்தது. உதடுகள் மத பாடல்களை உச்சரித்துக் கொண்டிருந்தன. அந்த மாரிக்கால அரண்மனைக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு சென்று, இன்றும் ஞாயிற்றுக்கிழமைதான். அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு சென்று எங்களை வாழ்வதற்கு ரொட்டி துண்டுகள் கொடுங்கள், பட்டினியால் தவிக்கின்றோம், வாழ விடுங்கள், எங்களை சாக விடாதீர்கள் என்று சொன்னபோது எந்த காரணமும் இன்றி அந்த அரண்மனையில் அந்த பீரங்கிகள் வெடித்தன, துப்பாக்கிகள் முழக்கமிட்டன, பல்லாயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அடக்கப்பட்ட அந்த புரட்சி ரத்த ஞாயிறு என்று வர்ணிக்கப்பட்டது. சரியாக பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து அதே ஜார் சக்கரவர்த்தி எதிர்த்து வீரர்கள் படை திரண்ட போது இப்போது அவர்கள் கைகளில் பைபிள் இல்லை, துப்பாக்கி இருந்தது. கலகம் செய்வதற்கு புறப்பட்டு விட்டார்கள் என்று அறிந்தார். புரட்சி என்று அறியாதிருந்த ஜார் சக்கரவர்த்தி உத்தரவிட்டார் ராணுவ சட்டம். ஆனால் அதை ஒட்டுவதற்கு ஆள் இல்லை, அமல் நடத்துவதற்கு ஆள் இல்லை. பெட்ரோகிராட் நகரத்துக்கு நேரில் நிலைமையை கண்டறிவோம் என்று ரயிலில் புறப்பட்டு வந்தார். பாதி வழியில் ரயில் நிறுத்தப்பட்டது. திருப்பி அனுப்பப்பட்டார். அந்த பெட்ரோகிராட் நகரம், பீட்டர்ஸ்பர்க் நகரம், இன்றைக்கு லெனின்கிராட் நகரமாக இருக்கின்ற அந்த நகரத்திலே இருந்து ஜார் சக்கரவர்த்தியின் மனைவி ஒரு தந்தி அனுப்பினார். அந்த தந்தி அவளுக்கே திரும்பி வந்தது, விலாசதாரை காண முடியவில்லை என்று. ஜார் சக்கரவர்த்தி முடிதுறந்தார். இந்த புரட்சி ஏற்படுவதற்கான காரணத்தை காரல் மார்க்ஸ் சொன்னார். எப்பொழுது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் ஐரோப்பிய அரசர்களே, ஐரோப்பிய மண்டலத்திலே வாழக்கூடிய நாடுகளே, உங்கள் கண்ணுக்கு தெரியாத ஒரு வல்லரசு இருக்கிறது, அதற்கு பெயர் புரட்சி. பசியும் பட்டினியும் அந்த புரட்சியை கூவி அழைக்கிற போது உலகில் எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று சொன்னார். அந்த குரலை எதிரொலித்த விளாடிவாஸ்டாக் வீதியில் வெண்கல சிலை வடிவில் இருக்கின்றானே லெனின், அவன் சொன்னான், தோழர்களே, உழைக்கும் தோழர்களே, பாட்டாளி தோழர்களே, நீங்கள் விதைத்தீர்கள், அறுக்கவில்லை. நீங்கள் நெய்தீர்கள், ஆனால் உடுக்கவில்லை. நீங்கள் உழைத்தீர்கள், ஆனால் அனுபவிக்கவில்லை. இனி வாளையும் கேடயத்தை உங்களுக்காக உருவாக்குங்கள். வீறு கண்ட உரிமை முழக்கம் விண்ணெங்கும் சிதறட்டும், அடக்குமுறை சிம்மாசனங்கள் அடிமைகளால் நொறுங்கட்டும் என்ற முழக்கத்தோடு ஆரோரா போர்க்கப்பலின் முழக்கமும் சேர்ந்தது. புரட்சி வென்றது, செங்கொடி தேர்கொடி ஆயிற்று. அதை ஒடுக்குவதற்கு நடுக்கமுற்ற நாடுகள் எந்த லெனினை அனுமதித்ததோ ஜெர்மனி சோவியத் ரஷ்யாவுக்குள்ளே பிரவேசிப்பதற்கு அந்த ஜெர்மனியும், இன்னொரு பக்கத்திலே பிரிட்டனும் பிரான்சும் ஜப்பானும் புரட்சியை கண்ட சோவியத் ரஷ்யாவை நசுக்க நினைத்த போது அந்த வீர பெருவீரர்கள் உறுதியோடு நின்று அந்த போராட்டத்திலே வெற்றி கண்டு உலகத்திற்கு புதிய பாதையை வகுத்து தந்தார்கள். அந்த நேரத்தில் வால்கா நதிக்கரையிலே சோவியத் நாட்டிலே எழுந்த புரட்சி, மஞ்சள் நதிக்கரையிலே செஞ்சீனத்தில் கருவாக விதைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரஷ்ய புரட்சி பத்து வருடங்களுக்கு பின்னால் மரண வலயத்துக்குள்ளே மாசேதுங், சீன புரட்சியின் மறுபேரா மாசேதுங், அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எட்டு திசையிலும் ராணுவம் சுற்றி நின்றது. அந்த மரண வலயத்தை உடைத்துக் கொண்டு சென்றார். அலையலையாக வந்து சேர்ந்த குடியானவர்களை திரட்டினார். அவர்களின் கைகளிலே பலமான ஆயுதங்கள். அடவிகளை கடந்தான், காடு மலை கடந்தான், பெற்றெடுத்த குழந்தையை பறிகொடுத்தார், ரத்தம் பொங்கும் புரட்சியை நடத்தினார். ஜப்பானியர்களை எதிர்கொள்ள முடியாமல் சியாங்கே ஷேக் மரண தண்டனை விதித்த சியாங்கே ஷேக் நேசக்கரம் நீட்டிய ஒரு கையை பற்றிக் கொண்டார். ஜப்பானியர்கள் விரட்டப்பட்ட போது இன்னொரு பக்கத்தில் மீண்டும் சியாங்கே ஷேக்கின் படையை நிர்மூலமாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நாம் இயக்கத்தை துவக்கி அந்த காலத்தில் பீக்கிங் ராஜமாளிகையிலே செங்கொடியை பறக்க விட்டார். பிரெஞ்சு புரட்சி, ரஷ்ய புரட்சி, சீன புரட்சி, இந்த புரட்சிகள் விளைவித்த விளைவுகள், உணர்வுகள் என்ன என்று சொன்னால், தேசிய இனங்களின் எழுச்சி ஏற்பட்டது, விடுதலை கிளர்ச்சிக்கான உணர்வுகள் விதைக்கப்பட்டது. அயர்லாந்திலே விடுதலை, அல்ஜீரியாவிலே விடுதலை, கியூபாவிலே காஸ்ட்ரோ நடத்திய விடுதலை. ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியம் முழு வல்லமையோடு தாக்கிய போதும் எலும்பும் தோலுமாக இருந்த ஹோசிமின் வீரர்களே புறப்படுங்கள், துப்பாக்கி இருக்கிறவன் துப்பாக்கி ஓடுவா, உடைவாள் இருக்கிறவன் உடைவாளோடு வா, இரண்டும் இல்லாதவன் கண்டகோடாலியோடு புறப்பட்டு வா என்று ஹோசிமின் சொன்னானே, அதை கேட்டு மூங்கில் கிளிகள் விமானங்களை வீசட்டும், வெட்டுக்கிளிகள் யானைகளை சாய்க்கட்டும் என்று வியட்நாம் விடுதலை பெற்றது. உலகெங்கும் விடுதலை கிளர்ச்சிகள், தேசிய இனங்கள் விடுதலை பெற்றன, நாடுகள் விடுதலை பெற்றன. இந்த காலத்திலேதான்.